kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக பொதுமக்களால் பாகுபலி என அழைக்கப்படும் காட்டு யானை ஒன்று நடமாடி வருகிறது. இந்த யானை பொதுவாக இரவு நேரங்களில் வனத்தை விட்டு வெளியேறி வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்புகள் அருகே நடமாடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக பாகுபலி யானை சிறுமுகை வனச்சரகத்திற்குட்பட்ட லிங்காபுரம், காந்தவயல், மொக்கைமேடு போன்ற பகுதிகளில் நடமாடி வந்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு சிறுமுகையில் இருந்து லிங்காபுரம் செல்லும் பிரதான சாலையில் லிங்காபுரம் கிராமத்தில் பாகுபலி யானை தனியாக நடந்து வருவதை அப்பகுதி கிராம மக்கள் கண்டுள்ளனர். யானை நடமாடுவதை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக செயல்பட்டு செல்போன் மூலம் தகவல் பரிமாறி எதிரெதிரே வரும் வாகனங்களை நிறுத்த சொல்லி போக்குவரத்தை தடை செய்தனர். இதனைத் தொடர்ந்து காட்டு யானை சாலையில் அமைதியாக நடந்து வந்து தனது வழக்கமான வலசை பாதையாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் பகுதியில் நுழைந்து அடர் வனப்பகுதிக்குள் சென்றது.
பிரபு, అదే ఇది గాంధవల్లి నుంచి இந்த பக்கம் வந்துட்டா பிரபு.
வர வர வர.
அதான் ரெகுலர்.
உள்ள ஓரம்.
ரெகுலர் தான் இதான் பிரபு, அதில் பிரபு போவா.
ஓரம் வர உள்ள.
நான் அதே போய்க்கு வேணா. வண்டியெல்லாம் தோட்டத்துக்குள்ள என்ன விட்டாருங்க, அது அமைதியா போய்க்கணும் ஏன்னா.